ஹல்லேலூயா. இந்த நாளில் கர்த்தர் கொடுக்கின்ற அற்புதமான வார்த்தை யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். ஆமென். தேவனுடைய ஜனமே, இந்த காலை வேளையில கர்த்தர் கொடுக்கின்ற அற்புதமான ப்ராமிஸ், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். நீங்கள் எப்படிப்பட்ட வியாதியில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, சோர்வின் மத்தியில, பலவீனத்தின் மத்தியில நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிற இந்த நாட்களை கர்த்தர் நினைத்தருளுவார். எசேக்கியா ராஜா என்பவர் தான் பலவீனப்பட்ட பொழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். கர்த்தர் அவரை நினைத்தருளினார். அவருடைய விண்ணப்பத்தை கேட்டார். அவருடைய கண்ணீரை கண்டார். அவருக்கு பதினைந்து ஆண்டுகளை கூட்டி கொடுத்தார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளை, அதே தேவன் இன்றும் இருக்கிறவராகவே இருக்கிறார். நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்களுடைய வீட்டின் வியாதியை கர்த்தர் பரிபூர்ணமாய் நீக்கி அவர் மகா பயங்கரமான தேவன் என்பதை உங்கள் மத்தியில உங்கள் மூலியமாய் உணர்த்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். விசுவாசிப்போம். தேவனுடைய சுகத்தை இந்த வேளையில பெற்றுக்கொள்ளுவோம். ஹல்லேலூயா. God bless you.